தமிழ் சினிமா கொண்டாட வேண்டிய ஒரு நபர், மறந்துவிட்ட ஒரு நபரை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அக்கம்மாப்பேட்டை பரமசிவம் நாகராஜன் அவர்தான் ஏபி நாகராஜன் ஐயா அவர்கள். பன்முக திறமை கொண்ட ஒரு இயக்குனர். டெக்னாலஜியோட ஆரம்ப காலகட்டத்தில் நவராத்திரியில் ஒரே ஃப்ரேமில் ஒன்பது சிவாஜி கணேசனை காட்டியவர். நான் சிவபெருமானை சொக்கா என்று கூப்பிடுவதற்கு அவரே காரணம். நானும் அப்படி அந்த திருவருட்செல்வர் படத்தை ஒரு நூறு முறை பார்த்துருப்பேன். இப்படி நம்ம பேசினா மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த தைரியம்தான் நாகராஜன். அந்த வசனம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அருந்துண்டு வாழ்ந்தாலும் வாழ்வோம் அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படிம்பர்.
அங்கம் புழுதிப்பட அறிவாளி நெய் பூசி பங்கம் பட விரண்டு கால் பரப்பி சங்கதனை கீ கீரனாருக்கும் கீரனோ நம் கவியை ஆராய்ந்துள்ள தவன். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார்க்கு ஏது குலம்? பங்கமுறச் சொன்னால் பழுதாமே. சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், அரணே உன்போல் இறந்துண்டு வாழ்வதில்லை.
நீயே முக்கண்ணின் முதல்வனும் ஆகுக, உன் நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உடம்பே கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே, அவ்வளவுதான்.
புலவரே, நீரே முக்கண் முதல்வராயும் ஆகுக. உமது நெற்றியில் ஓர் கண் காட்டிய போதிலும் உன்னை சுட்டரித்த போதிலும் குற்றம் குற்றமே. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
சிவாஜி கணேசன் எப்பொழுது நடிகர் திலகமானார் அப்படின்னா ஏ பி நாகராஜன் படத்தின் மூலமாகத்தான் நடிகர் திலகமானார். நம் இன்னைக்கும் தாயிரு சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற ஒரு சீன் அங்கே கிரியேட் பண்ணி ஒரு சின்ன பையன் அப்பா அம்மாவுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் அவர். நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய சினிமா இன்று பஞ்சமாகி போய்விட்டது. மனோரமா ஆட்சியெல்லாம் பல மேடைகளில் ஏ பி நாகராஜன் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, தமிழ் சினிமா கொண்டாட வேண்டிய ஒரு நபர், மறந்துவிட்ட ஒரு நபரை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். பிப்ரவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பிறந்தவர் அக்கம்மாப்பேட்டை பரமசிவம் நாகராஜன் அவர்தான் ஏ பி நாகராஜன் ஐயா அவர்கள். அவர் வந்து சேலம் மாவட்டம் சங்ககிரியில் பிறந்தவர் என்பது ஒரு அருமையான ஒரு தகவல். எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் தெரியும் அவர் சேலம் மாவட்டத்தில் பிறந்தவர் அப்படிங்கிற விஷயம். சங்ககிரியில் அக்கம்மாப்பேட்டையில் பிறந்தவர். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன ஒரு இயக்குனர் அப்படின்னா அவர் வந்து ஏ பி நாகராஜன் அவர்கள் தான். பல பேருக்கு வந்து பல திரைப்படங்கள் அவர் இயக்குனது பிடிக்கும், ஆனால் இவர் தான் இயக்கியிருக்காருன்னு தெரியாது. அதை லிஸ்ட்டை போட்டிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய லிஸ்ட். அதில் அதாவது ஒரு இயக்குனர், அதாவது இப்போ எல்லாம் சினிமா டைரக்டர்ஸ்னா அவங்களுக்குன்னு ஒரு பாணி வச்சிருக்காங்க. இவர் வந்து எல்சியூ எடுப்பார்னா அவர் எல்சியூ தான் எடுப்பார், இவர் காமெடி படம் எடுப்பார்னா காமெடி படம் தான் எடுப்பார், இவங்க பக்தினா பக்தி தான் எடுப்பாங்க, இவங்க ஜல்சா படம் எடுக்கிறனா ஜல்சா படம் தான் எடுப்பாங்க, அப்படியெல்லாம் இருக்கு. இவங்க காமெடினா காமெடி, சண்டைனா அப்படியெல்லாம் இல்லை. பன்முக திறமை கொண்ட ஒரு இயக்குனர் அப்படின்னா அவர் தான் ஏ பி நாகராஜன். நூறு சங்கருக்கு சமம் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க நூறு சங்கருக்கு சமம் அப்படின்னா, அன்னைக்கு அவர் எடுத்த திருவிளையாடல் கேமரா அதுக்கப்புறமேல முப்பது வருடம் கழிச்சு தான் அந்த கிளியர் பிக்சரே வந்தது. அவ்வளவு கிளியரன்ஸா அந்த படத்தை, திருவிளையாடல் படத்தை அவர் எடுத்திருப்பார். நவராத்திரின்னு ஒரு படம். நவராத்திரி படத்துல எந்த டெக்னாலஜியும் இல்லாத காலகட்டத்தில், டெக்னாலஜியோட ஆரம்ப காலகட்டத்தில் நவராத்திரியில ஒரே ஃப்ரேம்ல ஒன்பது சிவாஜி கணேசனை காட்டியவர் திரு ஏ பி நாகராஜன் அவர்கள். எனக்கு வந்து மிகவும் பிடித்த இயக்குனர். நான் சிவபெருமானை சொக்கா என்று கூப்பிடுவதற்கு அவரே காரணம். திருவிளையாடல் படத்துல வச்சிருப்பார் டயலாக், அப்பா சொக்கா அப்படிம்பார்.
வரும் அமைச்சரே, பொற்கிழியை எடுத்து வாரும். ஓடும் மன்னா. ஐயோ, ஆயிரம் பொண்ணு சொக்கா, நான் எதிர்பார்க்கல.
அப்பா சொக்கா, அரசன் கொடுக்கிற ஆயிரம் பொண்ணு பரிசு எனக்கே கிடைக்கிற மாதிரி அருள் புரிய மாட்டியா?
ஓப்பனிங் டயலாகே அவருக்கு அதுதான். யாருக்கு? நம்ம நாகேஷுக்கு. அந்த அந்த டயலாக் அந்த படம் பூரா அவர் சொக்கானே தான் கூப்பிடுவார். அந்த சொக்கனாதாங்கிற விஷயத்தை விட்டுட்டு சொக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ பாருங்க, அது அந்த மாடுலேஷன்லேயே தான் எங்கே போனாலும் அப்பா சொக்கா அப்படின்னு தான் நம்ம வந்து கூப்பிடுறோம். திருவிளையாடல் படத்துல அவரே வந்து நக்கீரனாக நடித்திருப்பார். அதில் வந்து ஒரு சீன் அழகா, அதாவது ஒரு கற்பனை பாருங்க. சிவபெருமான் வந்திருக்கிறார். இப்போ சிவபெருமான் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தார். ஓகே, இது வந்து திருவிளையாடல் புராணத்தில் இது இருக்கிறது. அதை வந்து நம்ம மக்களுக்கு காட்டணும்ல. அந்த இடத்துல சிவபெருமான் வர்றார். சிவபெருமான் உள்ள வர்றார். உள்ள வந்தவுடனே முதல் கேள்வி, என் பாட்டை குற்றம் என்று சொன்னவன் யார் அவன் அப்படிம்பர். உடனே அந்த ராஜா கேரக்டர்ல இருக்கக்கூடிய சண்முக பாண்டியன் கேரக்டர்ல இருக்கிறவர் சொல்லுவாரு, அவன் இவன் என்ற ஏகவசனம் வேண்டாம், அட அவையடக்கத்துடன் கேட்டால் பதில் சொல்லப்படும் அப்படிம்பர். உடனே அந்த கான்ட்ரவர்சி போகும். அதை போகும்போது ஒரு காலகட்டத்தில் இந்த நக்கீரனுக்கு உண்டான கேரக்டரை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏபி நாகராஜன் பண்ணுவார். அதில் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அந்த சீன் வந்து ரொம்ப அருமையான ஒரு சீன். அதில் வந்து சிவபெருமான் வந்து நக்கீரனை திட்டுறார். ஓ கீரனா அப்படிம்பார். அதாவது நக்கீரன் வந்து இந்த மீனவர் வம்சத்தை சேர்ந்தவர். அந்த சங்கை எடுத்துட்டு வந்து அந்த சங்கில இருக்கக்கூடிய அந்த சதையை பிச்சு வெளியில போட்டுட்டு அந்த சங்கை வித் வித்து நீ பிழைக்கிறவனா அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சிவாஜி கேரக்டர் வந்து வசனம் பேசிடும். இப்போ ரிட்டன் சிவபெருமானை இவர் பேசுவார் பாருங்க. எனக்கு தெரிஞ்ச சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு அப்புறம் சிவபெருமானை இப்படி திட்டி வசனம் எழுதியவர் ஏ பி நாகராஜன் அவர்கள் தான். சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம் அப்படிம்பார். அரணே சங்கை அருந்துண்டு வாழ்ந்தாலும் வாழ்வோம், உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படிம்பார்.
சங்கை எடுத்துட்டு வந்து வித்து வாழ்ந்தாலும் வாழ்வேன், உன்ன மாதிரி பிச்சை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த நக்கீரன் கேரக்டர் சிவபெருமான்கிட்ட சொல்லும். அப்படியே சிவபெருமான் அங்கதான் டென்ஷன் ஆவார். டேய் என்னடா என்னைய பார்த்து பொசுக்குன்னு பிச்சைக்காரன்ட்ட அப்படின்னு. இது நம்ம அந்த அந்த கதையை அவங்க அமைக்கும் பொழுது ஒரு சிவபெருமானை போய் இப்படி பேசலாமா, இப்படி நம்ம பேசினா மக்கள் ஏற்றுப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அந்த தைரியம் தான் நாகராஜன், அந்த தைரியம் தான் ஏபி நாகராஜன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கேரக்டர். அந்த வசனம், சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அருந்துண்டு வாழ்ந்தாலும் வாழ்வோம் அரணே உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை அப்படிம்பார். நான் சொன்ன குற்றம் குற்றம் தான். அதில் சிவபெருமான் வந்து அந்த கண்ணை ஓப்பன் பண்ணி காட்டுவார். நக்கீரா என்னை நன்றாக பார் அப்படிம்பார். பார்க்கணும்னா நெற்றியில ஒரு கண் ஓப்பன் ஆகும். இவருக்கு தெரிஞ்சிருச்சு சிவபெருமான்னு. அப்போ அந்த நக்கீரன் கேரக்டர் வசனம் பேசும். அதனாலதான் இவர் வந்து நக்கீரன் கோபால் அந்த பத்திரிகைக்கு நக்கீரன் அப்படின்னு வச்சு கீழே நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னு வச்சார். அதில் வந்து இந்த வசனத்தை தமிழகத்தில் பதிவு செய்தவர் ஏ பி நாகராஜன் ஐயா அவர்கள் தான். நீயே முக்கண்ணின் முதல்வனும் ஆகுக, உன் நெற்றியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உடம்பே கண்ணாக்கி சுட்ட போதிலும் குற்றம் குற்றமே. அவ்வளோதான். தமிழ்ல நான் சொன்ன சொன்னதுதான் அப்படின்னு அன்னைக்கு வாதாடக்கூடிய புலவர்கள் இருந்தார்கள். இதே பாருங்க, அதே சீன் அப்படியே முருகன்ட்ட வரும். முருகனுக்கு ஒரு பாட்டு கண்ணதாசன் எழுதி சொல்றார், கண்ணதாசன் எழுதி கொடுக்குறார். அப்போ அந்த பாட்டில் ஒரு கரெக்ஷன் ஒன்று பண்றார். அந்த பாட்டில் கரெக்ஷன் பண்ணி கண்ணதாசன் சொல்றார், இந்த வார்த்தையெல்லாம் வச்சா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க நாகராஜ் அப்படின்னு. நாகராஜ வந்து கண்ணதாசன் அவர்கள் ரொம்ப மரியாதையாக அழைப்பார்கள். கண்ணதாசன் மரியாதையாக கூப்பிட்டது எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர்த்த தான். கண்ணதாசன் யாரையும் மதிச்ச மாதிரிலாம் எனக்கு தெரியவே கிடையாது. ஆனால் இவர் வந்து அவரை கடவுள்னு தான் சொல்லுவார். நாகராஜன் ஐயா அவர்கள் வந்து கண்ணதாசனை கடவுள்னு தான் கூப்பிடுவார். இவர் வந்து ரொம்ப மரியாதையாக கூப்பிடுவார். சொல்லுங்க நாகு அப்படின்னு தான் சொல்லுவார். ரொம்ப மரியாதையா. இதுவே பெரிய மரியாதை கண்ணதாசன் இருந்து. அதில் ஒரு வார்த்தை ஒன்று வரும், ஏறுமையில் ஏறு கூட்டி செல்வேன் ஏற்றுக்கொள்வார் என்னுடன் ஓடிவாணி. அதில் ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி. இது வந்து முருகனை அறியாத சிறுவனான்னு வேற எதில் கேட்க முடியும்? கேட்க முடியாது இல்லையா? அதையும் தன் திரைப்படத்தில் வைத்தவர். நீங்க அவருடைய வசனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கெல்லாம் வந்து ஏதோ வசனன்ற பேர்ல இவங்களா எதையோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. திரைப்படங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக ஏ பி நாகராஜன் ஐயா அவர்கள் திகழ்ந்தார்கள். கந்தன் கருணையில் ஒரு டயலாக் ஒன்று வரும். சிவாஜி போயிருக்காரு, ஆசனம் கொடுக்க மாட்டாங்க. வீரபாகு போயிருக்காரு, ஆசனம் கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து ஒரு வசனம் ஒன்று பேசியிருப்பார். ஒரிஜினலாக வீரபாகு அந்த வசனம் பேசியிருப்பாரான்னா இல்லை, ஆனால் பேசியிருப்பார். இது நிறைய தமிழ்நாட்டு வசனங்கள் இன்று பலரா பல பேர் பேசி புகழ்பெற்ற வசனங்கள் எல்லாம் ஏ பி நாகராஜனுக்கு சொந்தமானவை. உனக்காகவே தாண்டி வந்தேன் கடலை, உன்னை அனுப்புவேன் சுடலை, என் முருகன் கட்டளை இடலை, அதனால் நான் உன்னை தொடலை அப்படிம்பார்.
இது வந்து இன்னைக்கு இன்னைக்கு ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் அன்னைக்கு நினைச்சு பாருங்களேன், சூரபத்மன்ட்ட போய் சொல்றாரு, உனக்காகவே தாண்டி வந்திருக்கேன்டா கடலை, உன்னை சுடலைன்னா சுடுகாடு, உன்னை அனுப்பிச்சிருவேன் சுடுகாட்டுக்கு, அப்படியே ஒரு நிமிஷத்துல உன்னை சம்ஹாரம் பண்ணி எரிஞ்சிருவேன். ஆனா அவன் எனக்கு சொன்னான், என்ன சொன்னான், சமாதானம் பேசிட்டு வான்னு சொன்னா, அதனால நான் கம்முன்னு இருக்கேன், என்னை டென்ஷன் பண்ணாம கம்முன்னு இரு அப்படின்னு சொல்ற அந்த வசனத்தை சிவாஜி கணேசனுக்கு மிகப்பெரிய வாழ்வளித்தவர் அப்படின்னா அது ஏ பி நாகராஜன் அவர்கள். அது என்னங்க, சிவாஜி கணேசன் நடிகர் திலகம். சிவாஜி கணேசன் எப்பொழுது நடிகர் திலகமானார் அப்படின்னா ஏ பி நாகராஜன் படத்தின் மூலமாகத்தான் நடிகர் திலகமானார். தில்லானா மோகனாம்பாள் ஏ பி நாகராஜனுடைய படம். வடிவுக்கு வளைகாப்பு, குலமகள் ராதை, நவராத்திரி, திருவிளையாடல், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, திருவருட்செல்வர், சீதா, திருமால் பெருமை, தில்லானா மோகனாம்பாள், குருதட்சணை, வாராஜாவா, திருமலை தென்குமரி, கண்காட்சி, அகத்தியர், காரைக்கால் அம்மையார், ராஜராஜ சோழன், திருமலை தெய்வம், குமாஸ்தாவின் மகள், மேலை நாட்டு மருமகள், ஜெய் பாலாஜி, நவரத்னம், கிருஷ்ணலீலா. இதுல வந்து ராஜராஜ சோழன், ராஜராஜ சோழன் ஒருத்தன் எப்படி இருந்திருப்பான் அப்படின்னு நமக்கு காமிச்சவர் நாகராஜன். ராஜராஜ சோழன் ஒருத்தர், எல்லாம் நம்ம அன் அன்னைக்கு இருந்த ஒரு விஷயத்துல அதுல வந்து தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். கண்ணதாசன்ட்ட பாட்டு எழுதி வாங்குறதுல நாகராஜன் மாதிரி வேற யாருமே கிடையாதுங்க. அந்த பாட்டு அப்படியே கவனிங்க. நாலு பேருக்கு அந்த சீனு, அந்த நாலு பேர்ல அந்த நாலு பேர் நின்று பாடுவாங்க. என்ன ஒரு பாட்டு பா. அகத்தியர் படத்தை எடுத்துங்க. அகத்தியர் திரைப்படம் இன்னும் ஆண்டாண்டு காலமானாலும் அந்த திரைப்படமெல்லாம் அழியவே அழியாது. நம் இன்னைக்கும் தாயிரு சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படிங்கிற ஒரு சீன் அங்கே கிரியேட் பண்ணி ஒரு சின்ன பையன் அப்பா அம்மாவுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னவர் அவர். நடந்தாய் வாழி காவேரி அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன் வச்சிருப்பார். விநாயகருக்கு ஏன் நம்ம கொட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சீன் வச்சிருப்பார். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். என்ன ஒரு அருமையான பாட்டு. நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும். அகத்தியர்ல அந்த அந்த சீன், அந்த படத்துல ஒவ்வொரு பாட்டும் முத்து முத்தா இருக்கும். நமச்சிவாய என சொல்வேமேன் இவர் பாடிட்டு வருவார், நாராயணா என சொல்வோமேன் இவர் பாடிட்டு வருவாங்க. ரெண்டு பேரும் நிற்பாங்க. அதுல ஒரு அருமையான சீன் ஒன்று வச்சிருப்பார். அதுல வந்து நாரதர் சொல்லுவார், நான் தான் நாராயணனை அனுதினமும் வணங்கி கொண்டிருக்கிறேன், என்னை தவிர வேறு எவன் பக்தன் அப்படின்னு கேட்டுருவார். அகத்தியர் உடனே ஒரு கிண்ணத்துல எண்ணெயை ஊற்றி அவர் கையில கொடுத்து, இந்த கிண்ணத்துல இருக்கக்கூடிய எண்ணெய் சிந்தாமல் இந்த உலகத்தை ஒரு முறை சுற்றி வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சுருவார். சுத்தி வரும் பொழுது பல பேர் குறுக்க வருவாங்க. பேசாம போங்கப்பா இருக்கிற வேலையில அப்படின்னு சொல்லிட்டே வருவார். வந்த உடனே கேட்பார் அகத்தியர், இந்த உலகத்தை சுற்றி வந்தீங்களே, இதில் எத்தனை முறை நாராயணனை நினச்சிங்கன்னு கேட்பார். எப்பா கையில் எண்ணெயை கொடுத்துட்டு அதை கீழே சிந்தாமல் பார்த்துக்குவானா, இல்லை நான் போய் நாராயணனை நினச்சிக்கிட்டு இருப்பேனா அப்படின்னு நாரதர் சொல்லுவார். அப்போ தான் அகத்தியர் சொல்லுவார், ஒரு கையில் இருக்கிற எண்ணெயை பாதுகாக்கிறக்கே நாராயண ஞாபகத்தில் வள்ளியே, பூமியில் அவன் படுற கஷ்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நாராயணான்னு சொல்கிறானே, அப்போ அவன் சிறந்த பக்தனா நீ சிறந்த பக்தனா? இதை யோசிப்பதற்கு ஒரு மனம் வேண்டும். அந்த கேமரா உலகத்திலேயே தில்லானா மோகனாம்பாள் திரைப்படம் எடுப்பதை நீங்கள் ஜப்பான்லேருந்து வந்து அவர்கள் படமாக்கி அதை வெளியிட்டது. இன்னைக்கு ப்ரோமோ ஷூட்ஸ்லாம் போடுறோம்ல, இன்னைக்கு வந்து படப்பிடிப்புகள்லாம் எடுத்து போடுறோம் இல்லையா, அதை அன்றே செய்தவர்கள் அப்படிங்கிறது விஷயம். ஏ பி நாகராஜன் அவர்கள் இந்த உலகம் வாழும் வரைக்கும் அவர் புகழ் வாழ வேண்டும். எத்தனையோ இயக்குனர்கள் வந்திருந்தாலும், எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருந்தாலும், சிவபெருமான்னு ஒருத்தர் இப்படித்தான் இருப்பார். சிவபெருமான் பல பேர்த்துக்கு கிருபானந்த வாரியார் ஐயா கூட சொல்லுவார். ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருந்தாரா, அப்போ வந்து ஐயா கேட்டிருக்காரு, அவர் புஸ்தகம் பரிசாக கொடுப்பார் குழந்தைங்கிட்டலாம் கேள்வி கேட்டு. ஒரு பையனை கேட்டிருக்காரு, முருகனுக்கு அப்பா யாருப்பா அப்படின்னு. அந்த பையன் எந்திரிச்சுன்னு சொல்லியிருக்கான் சிவாஜி நானா. எல்லாம் அரங்கமே சிரிச்சிருக்கு. அப்போ வாரியார் சொன்னாரா, அதே நேருஜி நேதாஜி அப்படிலாம் சூப் கூப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி பையன் சிவாவுக்கு பின்னாடி ஜி போட்டு சிவாஜின்ட்டான், அவ்வளோதான், பையன் திருவிளையாடல் பாட்டு வந்திருப்பான் போலக்குது அப்படின்னு சொல்லி பரிசு கொடுத்தாராம். பல பேர்த்துக்கு சிவபெருமானாலே சிவாஜி மாதிரி தான் இருப்பாரு அப்படிங்கிறது நமக்கு அந்த காலகட்டத்தில் தெரியும். அன்னைக்கு வந்து சிவபெருமான் எப்படி நடப்பார், சிவபெருமான் என்ன பேசி இருப்பார். நான்லாம் திருவிளையாடல் படத்தை மேச்சேரி பசுபதீஸ்வரர் கோயிலில் வேட்டி கட்டி ஓடும்போது பார்த்தவன் நான். அதில் தான் ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த அப்பா சொக்கா அப்படிங்கிறார் இவர். அன்னைக்கு ஒட்டினது இந்த சொக்கா, அதான் விஷயம். அப்போ இந்த திருவிளையாடல் புராணம் எப்படி நடந்தது, இந்த திருமலை தென்குமரி அந்த படம், அடேங்க அப்பா, இதெல்லாம் நீங்கள் போய் பார்க்கணும், போய் பார்க்கணும். அதாவது ஒருத்தன் வந்து சாமி படம் மட்டும்தான் எடுத்துகிட்டு இருப்பான் அப்படின்னு நினைக்கும் போது அவர் எடுத்த படம் தில்லானா மோகனாம்பாள். தில்லானா மோகனாம்பாளில் அவருக்கு கொடுத்த அந்த வேடம், நீங்கள் வந்து மனோரமாவுக்கு அவர் கொடுத்த அந்த மதிப்பும் மரியாதையும் அது எத்தனை காலமானாலும் மறையாது. மனோரமா ஆட்சியெல்லாம் பல மேடைகளில் ஏபி நாகராஜன் அவர்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா கண்ணதாசன் தான் சொல்றாரு, ஏப்பா இந்த பொண்ணை போடுப்பா, இந்த பொண்ணு ரொம்ப நல்லா நடிக்கும், இந்த மேடையில் பல மேடையில் சொல்லியிருக்காங்க அவங்களே. நல்ல கருத்துக்களை சொல்லக்கூடிய சினிமா இன்று பஞ்சமாகி போய்விட்டது. நல்ல கருத்துக்களை சொன்னா யாரும் ஏத்துக்கிறது இல்லை. குடிச்சிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு தருதலையா தெரிஞ்சு அவன் அந்த பிள்ளையை ஏமாத்தி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி வில்லனை தாம் தூம்னு தூக்கி போட்டு அப்படியெல்லாம் பண்ணாதான் இன்னைக்கு சினிமாக்கள் ஓடுகிறது. ஆனால் இறை வணக்கத்தையும் வைத்து ஒருவன் சினிமா எடுக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணி அதை சிறப்பாக ஓட்டி காட்டியவர் ஏ பி நாகராஜன் அவர்கள். அவர்களுடைய திரைப்படத்தில் திருவருட்செல்வர் திரைப்படத்திற்கு அவருக்கு என் சந்ததியே அடிமை என்ற எழுதி கொடுக்கலாம். திருவாரூர் பித்தனுக்கு என் சந்ததியே அடிமை. அந்த சீன்லாம் அப்படி போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிவாஜி மணமேடையில் உட்காந்துருப்பார், அப்படியே ஜெமினி கணேசன் சிவபெருமானாக வருவார். ரெண்டு பேரும் அங்கே நடக்கிற அந்த ஆர்கியூமெண்ட் கான்ட்ரவர்சி அதை வந்து சிவபெருமான் நேரில் வந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும். இப்போ அந்த சீன் நடக்குது, இப்போ வந்து சொல்லணும். அப்போ அந்த சிவபெருமான் அங்கே இருந்தால் அது எப்படி நடக்கும், அந்த சிவபெருமான் அப்படியே ரசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. நானும் அப்படியே அந்த திருவருட்செல்வர் படத்தை ஒரு நூறு முறை பார்த்துருப்பேன், நூறு முறை ஆயிரம் முறை கூட பார்த்துருக்கலாம். திரும்ப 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 பார்த்துருப்பேன். ஒவ்வொரு முறையும் அந்த கேரக்டர் வரும்பொழுது சிவபெருமான் வந்து அவனை வந்து ஆட்கொள்றக்காக வர்றார், சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொள்றக்காக வர்றார். வந்தவொடனே யார் இவன், பித்தன் அப்படிம்பார். அதே போல எல்லா படத்துலையும் ஒரு டயலாக் இருக்கும். நீங்க கவனிச்சீங்கன்னா ஏபி நாகராஜன் படத்துல எல்லா படத்துலையும் ஒரு டயலாக் இருக்கும். ஒரு கேரக்டர் போய் இப்போ நீங்க திருவிளையாடல்னா தர்மி போய் கேட்பார், தாங்களுக்கு வீடு எங்க இருக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி திருவருட்செல்வர்ல இவர் கேட்பார், சிவாஜி கணேசன் கேரக்டரா வர்ற நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் கேட்பார், உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு. எல்லா கேள்விக்கும் ஒரே பதில் தான், இந்த ஊரிலேயே பெரிய வீடு என் வீடு அப்படிம்பார். எந்த வீடு அப்படின்னா கூட்டிட்டு போய் கோயிலை காட்டுவார். ஏன்னா ஒரு ஊரிலேயே பெரிய வீடு கோவிலாகத்தான் இருக்கும், அதுதான் சிவபெருமானின் வீடு. இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு மேல கோயில் பல மாடி கட்டிட்டு வர்றோமே, சிவபெருமானையெல்லாம் தாண்டி பல எல்லாம் வளர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதனால உங்கள் குழந்தைகளுக்கு நீங்க ஏபி நாகராஜன் அவர்களை சொல்லிக் கொடுங்கள். ஏபி நாகராஜனை போல இயக்குனர்கள் வந்து இன்னும் நல்ல கருத்துக்களை இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். அவர் எடுத்த பல திரைப்படங்களை நீங்களும் பாருங்கள், உங்கள் குழந்தைகளுக்கும் போட்டு காட்டுங்கள். திருவிளையாடல் படங்கள் எல்லாம் போட்டு காட்டுங்க. ஏன்னா மகா சிவராத்திரி வருகிறது. மகா சிவராத்திரியை முன்னிட்டு உட்காந்து வேற ஏதோ பார்த்துக்கிட்டு டென்ஷன் பண்ணிக்கிட்டு யூடியூப் பார்த்துக்கிட்டு சினிமாவுக்கு லேட்டஸ்ட் சினிமாவுக்கு போயிட்டு பல பேர் வந்து நான் மகா சிவராத்திரி கொண்டாடுறேன்ற பேரில் சிவபெருமானை டென்ஷன் பண்ணாமல் இந்த மாதிரி பக்தி படங்களையாவது பாருங்க. திருமலை தென்குமரி, நம்ம திருவருட்செல்வர், திருவிளையாடல், கந்தன் கருணை, அந்த மாதிரியான படங்களை எல்லாம் பாருங்க. கந்தன் கருணை படத்துல வரக்கூடிய அந்த கிளியரான கேமரா, எப்பேற்பட்ட கேமரா, அன்னைக்கு அவர் எவ்வளோ ரசிச்சு ருசிச்சு எடுத்தாருங்கிறதெல்லாம் சினிமா மீது காதல் கொண்டவர்களுக்கு தெரியும். எனக்கெல்லாம் சினிமா மீது அலாதி காதல். நான் இயக்குனராக வேண்டும் என்று தான் ஆசைப்பட்டேன். ஆனால் இயற்கை என்னை வேறு இயக்குனராக மாற்றிவிட்டது. அதனால நல்ல இயக்குனர்கள் இயற்கை மீண்டும் தர வேண்டும். இறைவா அதை நீ அருள வேண்டும் என நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.